கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை யுடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
என்னங்க நாளைக்கு தானே இருபத்தி ஏழாவது பாசுரம், இன்றைக்கே பாட்டு போட்டுட்டீங்கன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இன்றைக்கி நம்ம அக்கார அடிசல் அதுதான் பண்ண போகிறோம். எழுபத்தி ஏழாவது பாசுரத்தில் ஆண்டாள் வந்து பெருமாளுக்கு அக்கார அடிசல் செஞ்சு வச்சுருப்பாங்க, வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு வந்து நான் அக்கார அடிசல் செஞ்சும் தரேன், நூறு தடகம் அக்கார அடிசல் செஞ்சு தரேன்னு வேற சொல்லியிருப்பாங்க. அந்த அக்கார அடிசல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆண்டாளே செய்ய போகிறாங்க. வாங்க, ரொம்ப ஈஸியாக லேட்டஸ்ட்டாக எவ்வளோ ஈஸியாக நம்ம ஷார்ட்ஸ் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு எப்படி பண்ணலான்னு பார்ப்போமா? முதல் கொஞ்சம் பாசிப்பருப்பு, பச்சரிசி ஒரு முக்கால் டம்ளர் பச்சரிசினா கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நீங்கள் வறுத்தாலும் சரி, இல்லை அப்படியே பொங்கலுக்கு வந்து நம்ம வைப்போம் இல்லையா வெண்பொங்கலுக்கு, அதே மாதிரி நல்லா விசில் வச்சு குழைவாக பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் ஒன்றும் போட வேணாம். நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விடுங்க. வெறும் தண்ணியில் தான் விசில் விட்டதுக்கப்புறம் நல்லா மசிச்சுக்குங்க. மசிச்சுட்டு நல்லா அரை லிட்ரு பால், இது பாலில் தான் பண்ணுவாங்க. நம்ம பால்லேயே சில பேர் கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் லேட்டஸ்ட்டாக வேகமாக பண்ணுறோம்ல. மொதல் நல்லா குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பாலை நல்லா அரை லிட்ரு பால் கொதிக்க வச்சுட்டு நம்ம இந்த மசித்த இந்த பொங்கலோட நான் வந்து இன்றைக்கி இது போட போகிறேன். இது கருப்பட்டி, தூள் கருப்பட்டி போட்டு அதோட கலந்து பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மசித்த பொங்கல் கருப்பட்டி கலந்து வச்சுருக்கல அதை அதுக்குள்ளே போட்டு நல்லா அப்படி கிண்ட போகிறேன். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக உங்களுக்கு கெட்டித்தன்மை வந்துடும். அப்படியே வரும், சூப்பராக வரும். இப்போல்லாம் எதுவும் நெய்யெல்லாம் நீங்கள் ஊற்ற வேணாம். ஆனால் இது நெய் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அப்படியே சொல்லுவோம், ஆண்டாள் சொல்லுவாங்கள்ல, அப்படி எடுத்தோம்னா அப்படியே நெய் வழிஞ்சிக்கிட்டு முழங்கை கிட்ட வந்துடும். நம்ம நான் பண்ணுவோம். இப்போ ஆண்டாள் தான் நீ வந்து கிண்டுறாங்க. ஓகேவா? கொஞ்சம் பச்சைக்கருப்பு லைட்டாக போட்டுக்குவோம். அப்புறம் தான் கோயில் பிரசாத வாசனை வரும். அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே வருவோம். இப்போது நெய் எவ்வளோ நெய் ஊற்றுறீங்களோ ஊற்றலாம். அப்படியே முழங்கை கிட்ட நெய் ஒழுகணுமா பாசத்தில் சொல்லியிருப்பாங்க ஆண்டாள். அதனால் நல்லா நெய் ஊற்றி முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து அப்படியே அந்த அக்கார அடிசல்ல ஊற்றுறோம். சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தாருங்க அக்கார அடிசல். எவ்வளோ நெய் வேணால் ஊற்றிக்கங்க. இன்றைக்கி ஆண்டாளே எங்கள் வீட்டில் அக்கார அடிசல் பண்ணிட்டாங்க. நாங்கள் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைக்க போகிறோம். அதனால் நீங்களும் நாளைக்கு பாசுரத்துக்கு நெய் அக்கார அடிசல் பண்ணி வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைங்க. இனிமேல் நல்ல விஷயங்களை பார்க்கும்போது, பேசும்போது, செய்யும்போது நல்லதே நடக்குங்க.